ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் தொக்கு பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் கடுகு கருவேப்பிலை போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ரெண்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பொரியட்டும் கொஞ்சம். அப்புறம் வெங்காயம் உப்பு போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூடி பேஸ்ட் ஆட் பண்ணணும். இது நல்லாயிருக்கும், ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தக்காளி பச்சை மிளகா ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் பாயில் ஆகி வரும்போது மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இவ்வளோ போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அது கொஞ்சம் வேகட்டும். இந்த மாதிரி ஒருக்க முருங்கைக்காய் தொக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி கண்டிஷனில் வரும். இந்த மாதிரி இருக்கும்போது முருங்கைக்காய் தூக்கி போடுங்க. முருங்கைக்காய் போட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம லாஸ்ட்டில் கொத்தமல்லி கட் பண்ணி போடுங்க. கட் பண்ணி போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கி வச்சுருங்க. அவ்வளோதான், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் முருங்கைக்காய் தொக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்னுடைய சேனலை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். பாய்.